வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஸ்கந்தபுராணம் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம். அமோகன் கூறிய அரச நீதி. சூரபத்மனின் மற்றொரு தம்பியான சிங்கமுகனும் நடைபெற்ற விஷயங்களை அறிந்து துயரம் தாங்காமல் வேரோடு அறுப்புண்டு பெருமரம் போல் கீழே விழுந்து அழுது புழுதியிலே புரண்டான். பிறகு தலைவிரி கோலமாகவும் புழுதி நிறைந்த உடலோடும் அவன் சூரபத்மனை தன் இரு கைகளாலும் வாரி எடுத்து மார்போடு அணைத்து கொண்டு அழுது புலம்பினான். அவனை பின்தொடர்ந்த மந்திரி பிரதானிகளும் சேனை வீரர்களும் வைதீகர்களும் சாஸ்திர பண்டிதர்களும் அழுது கதறினார்கள். சூரபத்மனோ தன் தலையில் மடார் மடார் என்று அடித்துக்கொண்டு துயரம் மேலிட்டால் அடிக்கடி மயங்கி விழுந்தான். இவ்வாறு நீண்ட நேரம் அழுது புலம்பிய அவனை மந்திரி பிரதானிகள் அனைவரும் தூக்கி எடுத்து ஆசுவாசப்படுத்தி பலவித உபசாரங்களின் மூலமாகவும் அவனுக்கு மூர்ச்சை தெளிவித்தார்கள். மகாபத்மம் என்னும் கொடூரமான கருநாகத்திற்கு இணையான சூரபத்மன் மூர்ச்சை தெளிந்து சுய உணர்வை அடைந்ததும் அதிக கோபாவேசத்தோடு தன் பற்களை நரநரவென்று கடித்து ஆ ஊ என்று பெரிதாக சப்தம் எழுப்பிக் கொண்டு, என் கால்கள் இரண்டின் மீதும் ஆணையிட்டு கூறுகிறேன், போர்க்களத்தில் அந்த முருகனை அவனுடைய சேனா வீரர்களோடு நான் சின்னாபின்னப்படுத்தி அழிக்காவிட்டால் அதே யுத்தத்திலேயே அவனால் தாக்கப்பட்டு என் உயிரை துறப்பேன். இது நிச்சயம். இப்பொழுதே நம் சேனைகளெல்லாம் போருக்காக திரண்டு புரண்டு வீர வில்களோடு நகரத்தை விட்டு வெளிக்கிளம்பட்டும். என்னுடைய கட்டளையின்படி வீர வாத்திய கருவிகளையெல்லாம் விண்திர முழங்கி முழக்கமிடட்டும். இப்பொழுது நிஸ்ஸானம் டிம் டிண்டிமம் ஆகிய வாத்தியங்களுடன் சேர்ந்து பேரிகளும் முழங்கட்டும். ம் இப்போதே என்னுடைய உத்தரவின் பேரில் திரிபுர சம்ஹாரியான சிவபெருமானின் பாலகனான முருகனை போரிட அறைகூவல் விடுத்து வாருங்கள். ம் ஓ சிறுவனே, சூதுவாதற்ற என் தம்பியான தாரகனை போரிட்டு வஞ்சித்து கொன்றாயே, அதன் மூலம் அம்பிகை குமாரனான நீ எனக்கும் விரோதியாகிவிட்டாய். நானும் என் தம்பி சிங்கமுகனும் உயிருடன் விழித்து கொண்டிருக்கும் பொழுது நீ எப்படி தூங்குவாய், எப்படி சாப்பிடுவாய்? இந்த மாதிரியான வார்த்தை அத்தேவர்கள் முன்னிலையில் அவனிடம் அள்ளி வீசுங்கள். இன்று முதல் தேவர்களின் வயிற்றில் பெருந்தீ போல் இருந்து பெரிதாக வளர்ந்து வருகிறேன் என்று நான் சொன்னதாக சொல்லிவிட்டு வாருங்கள் என்று தூதுவர்களை நோக்கி கட்டளையிட்டான். பிறகு அவன் குதிரை வித்தையில் தேர்ச்சி மிகுந்த தன் தேரோட்டியை நோக்கி, ரதசாரதியே, பொன்மயமானதும் ரத்னமயமானதும் சகல ஆயுதங்களுடனும் கூடியதுமான ஆயிரம் கோவேறு கழுதைகள் பூட்டிய ரதத்தை கொண்டு வா என்று கட்டளையிட்டான். அதன் பிறகு தன் வேலைக்காரர்களை நோக்கி, பிறரால் முறியடிக்க முடியாத இரும்பு கவசத்தையும் பொன் கவசத்தையும் கொம்புகளால் செய்யப்பட்ட வில்களையும் மற்றும் பலவித பெரிய ஆயுதங்களையும் குறைவற்ற அம்புகள் நிறைந்த இரண்டு அம்புரா தூணிகளையும் கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டான். அச்சமயத்தில் மந்திராலோசனைகளில் வல்லவனும் அதிபுத்திசாலியும் புலனடக்கம் பெற்றவனும் அறநெறி நூல்களில் திறமையுள்ளவனுமான அமோகன் என்னும் மதியமைச்சன் அரச சபையில் சட்டென்று எழுந்து நின்று எந்தவித அச்சமும் கொள்ளாமல் சூரபத்மனை நோக்கி கூறலானான். அசுரவேந்தே, ராஜநீதி என்பது சாதாரணமானதல்ல. அது மிகவும் பெரிதானது. அது சாதாரண மக்களாலும் தேவர்களாலும் எளிதில் அறிய முடியாதது. சகல நன்மைகளை கொடுக்கக்கூடியதும் மூன்று விதமான சக்திகளை உடையதுமான அத்தகைய ராஜநீதியை உங்களைப் போன்ற அரசர்கள் தங்கள் மனதில் நன்றாக உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும். ராஜநீதியிலுள்ள மூன்று சக்தி சக்திகளான உத்ஸ் உத்சா சக்தி, அதாவது தைரிய சக்தி, அதற்கும் மேற்பட்டதான மந்திராலோசனையால் உண்டான சக்தி, மூன்றாவதாக மிகப்பெரிய சக்தி அது அதிக பொருட்களையும் சேனைகளையும் பாதுகாக்கும் திறமையை உடைய சக்தி. இந்த மூன்று சக்திகளும் எச்சமயத்திலும் எங்கும் உங்களிடம் நிரம்பி இருக்கிறது. இவற்றை தவிர சந்தி அதாவது சமாதானம் செய்தல், விக்கிரகம் சண்டை செய்தல், யானம் ஆயுதம் தரித்து செல்லுதல், ஆசனம் இருக்குமிடத்திலிருந்தே அகழி முதலியவற்றை பாதுகாத்தல், துவைதீபாலம் மித்திரபேதமென்னும் பிளவுபடுதல், சமாஸ்ரயம் ஒருவரை நெருங்கி நெருங்கி நட்புறவாடுதல் ஆகிய ஆறு ராஜகுணங்களும் தாங்கள் அறிந்த விஷயம்தான். சுவாமி, அமாத்யன் அதாவது மந்திரி, சுஹ்ருத் சிநேகிதன், கோசம் பொக்கிஷம், ராஷ்டிரம் அரசாட்சியின் விஸ்தீரணம், துர்க்கம் கோட்டை அகழ் முதலியன, பலம் படைகள் ஆகிய ஏழு அரசியல் அங்கங்களும் தாங்கள் அறிந்தனவே ஆகும். ஆகையால் தங்களை போன்ற ஒரு சிறந்த அரசருக்கு நான் எடுத்து சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லை. ஆனாலும் ஒன்றை மட்டும் உங்களுக்கு கூறி உணர்த்த விரும்புகிறேன். அதாவது, நீங்கள் எதிர்த்து போரிடப் போகும் இந்த சிறுவன் திறமை குறைந்தவன் என்று எண்ணி விடாதீர்கள். அவன் சிவபெருமானிடமிருந்து தோன்றியவன். பார்ப்பதற்கு ஏதுமறியாத சிறுவனைப் போல்தான் அவன் தோற்றமளிப்பான். ஆனால் வீர தீர பராக்கிரமங்களிலோ அவனுக்கு ஈடாக யாருமே சொல்ல முடியாது. சக்தி ஆயுதத்தை கையில் ஏந்தி இருக்கும் அவன் தன் பகைவரை எல்லாம் அடியோடு அழித்துவிடும் தன்மை படைத்தவன். உலகத்திற்கு சுகங்களை அளிக்கும் சர்வேஸ்வரனிடத்தில் நமக்கு எந்தவித துவேஷமும் கிடையாது. அடி அப்படிப்பட்டவருடைய குமாரனாக முருகன் தோன்றியுள்ளதால் அவனும் நமக்கு சிவபிரானை போன்றவனே ஆகிறான். தங்கள் தம்பியோ அறியாத்தனமாக அந்த பாலகனோடு போரிட்டு உயிர் துறந்து விட்டார். அல்லது சிவபெருமானே நம் விரோதிகளான தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி தம் குமாரனை நமக்கு எதிராக போரிட்டு அனுப்பி வைத்திருக்கலாம். அந்த பாலகன் நம்மால் வழிபட்ட வணங்க தகுந்தவனே ஆவான். ஆகையால் அந்த சிறுவனோடு நீங்கள் விரோதம் பாராட்டாது பாராட்டது உசித்தமன் பாராட்டுவது உசித்தமன்று. இந்த வார்த்தைகளை அமோகன் கூறி முடித்ததும் சூரபத்மன் அதை குறித்து தன் மனதிற்குள் தீவிரமாக ஆலோசித்து கடைசியில் ஒரு முடிவிற்கு வந்தான். அவன் பிரம்மாண்டமான அழகு பொருந்திய ஆசனம் ஒன்றில் அமர்ந்து கொண்டு கொக்கு, சாருபக்ஷி, மயில், பருந்து, சக்கரவாகம், கிளி மற்றும் பறவை வடிவங்களில் இருந்த அசுரர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு, உடை, ஆபரணங்கள் ஆகியவற்றை தாராளமாக பரிசளித்தான். பிறகு அவன் அவர்களை நோக்கி, பறவை வடிவம் எடுத்திருக்கும் அரு அசுரப் பெருமக்களே, நீங்கள் அனைவரும் இப்பொழுதே முருகனின் அருகே பறந்து சென்று உங்கள் பெயர்களுக்கு தகுந்தபடி காம ரூபிகளாக உருவங்களை எடுத்துக்கொண்டு அந்த சிவபாலனின் ஸ்வரூபம் என்ன, அவனுடைய வயது எவ்வளவு, அவனுடைய சுபாவங்கள் எப்படிப்பட்டன, அவனுடைய தொழில் என்ன, அவன் எங்கு செல்வதில் நாட்டமுள்ளவனாக இருக்கிறான், அவனிடம் எவ்வளவு படைகள் இருக்கின்றன, அவற்றால் அவன் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறான், அவனை அண்டியிருக்கும் வீரர்கள் யார் யார், அவர்களுடைய உருவங்கள் எப்படிப்பட்டன, அங்குள்ள ரச ரதசாரதிகள் யார் யார், திவ்யாஸ்திரங்களை தரித்தவர்கள் எத்தனை பேர்கள், மந்திராலோசனை செய்வதற்கு தகுந்த அந்தரங்கமான மந்திரிகள் அங்கு எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் யாருடைய வார்த்தைகளை கேட்டு இந்த முருகன் நடந்து வருகிறான், ஆறு ராஜகுணங்கள், மூன்று ராஜசக்திகள், மூன்று ராஜ வர்க்கங்கள், அதாவது க்ஷயம், சீதா சீதானம், விருத்தி, ஏழு ராஜ்ய அங்கங்கள் ஆகியன இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளில் அவனுக்கு திறமை இருக்கிறதா, அவன் எதை முன்னிட்டு யுத்தம் புரிய விரும்புகிறான், இதற்கான விளக்கங்களை எல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு வர வேண்டும். அவனுடைய சமுத்திரம் போன்ற சேனைகள் தங்கியிருக்கும் இடத்தை அடைந்து அங்கு சில காலம் தங்கியிருந்து இதற்கான பதில்களை எல்லாம் நன்கு தெளிவாக தெரிந்து கொண்டு இங்கே என்னிடம் திரும்பி வந்து கூறுங்கள் என்று கட்டளையிட்டான். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.